ஆடிப்பெருக்கு கொண்டாட்டத்தில் புதுமண தம்பதிகள் தாலி பிரித்து கட்டி வழிபாடு செய்தனர். ஏராளமான பெண்கள் பங்கேற்பு. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா இருப்புத்தலை பகுதியில் ஆடிப்பெருக்கு பண்டிகையை முன்னிட்டு புதுமண தம்பதிகள் தாலி பிரித்து கட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆடிப்பெருக்கு பண்டிகையின் போது புதியதாக திருமணமான பெண்கள் தனது பழைய மஞ்சள் கயிறுக்கு புதிய மஞ்சள் கயிறு அணிந்து கொள்ளும் சடங்கு சம்பிரதாயம் பல ஆண்டுகளாக தொன்று தொட்டு நடந்து வருகிறது. அதன்படி ஆடிப்பெருக்கு நாளான நேற்று அம்மாப்பேட்டை அருகே உள்ள களஞ்சேரி வெண்ணாற்று படித்துறையில் ஏராளமான புதுமண தம்பதிகள் தங்கள் குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு தனது கணவர் கையினால் புது மஞ்சள் அணிந்து கொண்டு அதில் குங்குமம், மஞ்சள் ஆகியவற்றை நீண்ட காலம் சுமங்கலியாக வாழ இறைவனை வணங்கி பிரார்த்தனை செய்து கொண்டனர். திருமணமாகாத இளம் பெண்கள் தனக்கு விரைவில் திருமணம் நடக்க வேண்டி இறைவனை பிரார்த்தனை செய்து மஞ்சள் நூல் அணிந்து கொண்டு வழிபாடு செய்தனர். இந்நிகழ்ச்சியில் திரளான பெண்கள் கலந்து கொண்டனர்.
சாமி வேடம்.
நம்ம நியூஸே போட்டுக்கலாம், மற்ற நியூஸே.
என்னது?